அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த தேர்தல் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் முதல் தொடக்கமாக இந்திய நாட்டை ஆளக்கூடிய அடுத்த அதிகாரத்தை யார் வரப்போகிறார் என்று முதல் தொடக்கமாக தமிழ்நாட்டில் இந்த பாராளுமன்றம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு செலுத்த இருக்கிறது. என் அன்பு மக்கள், தமிழர்கள், அறிவாய்ந்த உங்களுடைய சிந்திக்க வேண்டும். படித்த பட்டதாரிகள், புதிய வாக்காளர்கள், நீங்கள் சிந்தித்து வாக்கு செலுத்த வேண்டிய நன்னாள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி. இதுவரை இந்த மண்ணில் ஆண்ட கட்சிகளாகட்டும் எதிர்கட்சிகளாகட்டும் என்ன செய்தார்கள், என்ன பேசினார்கள் என்பதை சிந்திக்க வேண்டும். எழுபது ஆண்டு காலம் திராவிட அரசியல் தமிழ்நாட்டில் நாம் உரிமையை எதை பெற்று தந்தார்கள், எதை அடகு வைத்து நாம் உரிமையை விற்றார்கள் என்பதை சிந்திக்கக்கூடிய நாள். என் அன்பு மக்களே, என் அன்பு உறவுகளே, படித்த இளைய தம்பி தங்கைகளே, எதிர்காலத்தை அரசியலை தீர்மானித்தும் தமிழ் உரிமையை மீட்டெடுக்க தீர்மானிக்கக்கூடிய வலிமைமிக்க ஆயுதம் செலுத்த இருக்கிற புதிய வாக்காளர்களே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை உண்மைக்கும் நேர்மைக்கும் எளிமைக்கும் தூய்மைக்கும் தமிழனுடைய தலைமைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒளிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு உங்க வாக்கை கொடுங்கள். தயவு செய்து பத்து ஆண்டுகளாக தேசிய கட்சியான பிஜேபிக்கு நாட்டை கொடுத்து ஒட்டுமொத்த உரிமையும் வளங்களையும் கார்பரேட் கம்பெனிகளுக்கு அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிக்கு விற்றுவிட்ட இந்த தேசிய திராவிட கட்சிகளை புறந்தள்ளுங்கள். காங்கிரசும் பிஜேபியும் இரண்டும் ஒன்றுதான். இவன் காவி கட்டின பாஜக, அவன் கதறு கட்டின காங்கிரஸ், ரெண்டு பேருமே நாட்டை விற்கக்கூடிய விலை பேசக்கூடிய கட்சிகளை தான். தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கொண்டால் திமுக, அதிமுக இவர்களை தவிர எழுபது ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை ஆண்டவர் கிடையாது. காமராஜர் அடுத்து மாறி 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 பல தலைவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டும் எல்லாவற்றையும் மத்திய அரசோடு இவர்கள் விட்டு கொடுத்து, ஏனென்றால் இவர்கள் பதவிக்கும் கோடி கோடியா கொள்ளையடித்த பணத்தை பாதுகாக்க நம்முடைய உரிமையை இவர்கள் அடகு வைத்தவர்கள். என் அன்பு மக்கள், தமிழர்கள், படித்த இளைஞர்கள், பட்டதாரிகள், ஆசிரியர் பெருமக்கள், வணிக பெருமக்கள், வேளாண் பெருங்குடி, நீங்கள் எல்லோரும் சிந்தித்து இந்த முறை நல்லவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், நேர்மையானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், உண்மையானவருக்கு வாக்கு செலுத்துங்கள். துன்பங்கள், துயரங்கள், போராட்டம், விவசாய போராட்டம், அணுமின் போராட்டம், மீத்தேன் போராட்டம், எரிவாயு போராட்டம், நிலக்கரி போராட்டம், மழையால் பாதிக்கப்பட்ட போது, புயலால் பாதிக்கப்பட்ட சிங்களவன் துப்பாக்கியால் சுட்டு கொன்று போராடும் போது எல்லா போராட்டத்துக்கும் முதல் மகனாக செந்தமிழ் சீமான் அவர்கள்தான் களத்திலே நின்று போராடி பல வழக்குகளை பெற்று இன்று வரை இவர்கள் உச்சநீதிமன்றம் சென்று கொண்டிருக்கிறார். காரணம், மக்களின் தலைவன் என்பவன் எதிர்காலத்தை சிந்திக்கக்கூடியவனாக, எதிர்கால நம் பிள்ளைகளையும் எதிர்கால தலைமுறையும் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவன்தான் தலைவன். என் அன்பு மக்களே, இந்த மண்ணுக்கு நமக்கும் கிடைத்திருக்கிற மாபெரும் பொக்கிஷம், தமிழ்தாய் தந்திருக்கிற பெரும் கொடை இந்த சீமான் அவர்களை நாம் விட்டுவிட்டால் இனி நாம் உரிமையை பாதுகாக்க ஒருவனும் பேச முடியாது. ஏனென்றால் பேசுவதற்கு பல கட்சிகள் இங்கே சாதிய கட்சி, மத கட்சி, திராவிட கட்சி பல பேர்களை உருவாகினாலும் கடைசியில் திராவிடத்தோடு கரைந்து ஓட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போய்விட்டார்கள். நாம் உரிமையை ஒருபோதும் இவர்கள் பேச மாட்டார்கள். இனி தனித்து நிற்கிற நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள்தான் நாங்கள் பணத்துக்கானவர் அல்ல, இனத்துக்கானவர், என் மண்ணுக்கானவர், என் மக்களுக்கானவர் என்று தூய உள்ளத்தோடு உண்மையாக நேர்மையாக களத்திலே பதினைந்து ஆண்டுகளாக தொண்டவனை கத்தி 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 ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி வெம்பாடுபட்டு மக்களுக்கு உன்னை போன்ற என்னை போன்ற இளைஞனை இந்த அரசியலை ஈர்த்து தமிழ் தேச அரசியலை உருவாக்கி இந்த ஒரு புதிய மாற்றத்தை தூய ஜனநாயக அரசியலை ஒத்தருவாய் வாக்குக்கு பணம் கொடுக்காமல் உண்மையாக நேர்மையாக மக்களிடத்திலே கொள்கை சொல்லி ஒரு அரசியல் கட்சி இயங்குது, வாக்கு சேகரிக்குது, களத்திலே நேர்மையாக நிற்குது என்றால் அது நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் மட்டுமே. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை சில ரொட்டி துண்டுகளுக்காக ஐநூறு ஆயிரம் இரண்டாயிரம் பணத்தை கொடுத்து வாக்கு பறிக்கிற இந்த தேசிய திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி தயவு செய்து எதிர்கால தலைமுறை உங்களை அழித்துக் கொள்ளாதீர்கள். நமக்கு கிடைத்திருக்கிற வலிமையான ஆயுதம் உரிமையற்றவரின் குரலை ஓங்கி ஒலிக்க இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவாய்ந்தத்தை சிந்தியுங்கள். நீங்கள் வாக்கு செலுத்தி திராவிட தேசிய கட்சிக்கு வென்றால் அதே போராட்டம், அதே உரிமை போராட்டம், அதே எயிட் மீட்டர் திட்டம், பரந்தூர் விமானம், அதே எட்டு வழிச்சாலை, எல்லா நாசகார திட்டத்தையும் இவர்கள் மீண்டும் அமல்படுத்துவார்கள். இதை தடுக்க வேண்டுமென்றால் எளிய மக்களுக்கு அதிகாரம் வர வேண்டும். எந்த போராட்டத்தையாவது திமுக இல்ல அதிமுக இல்ல பிஜேபி இல்ல காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒருவர் ஒருவர் மக்களோடு நின்று இருக்கிறார்களா? யாம் எளிய மக்களாக அதிகாரமற்ற பிள்ளைகளாக நாம் தமிழ்ச்சி தான் ஒவ்வொரு இடத்திலும் களத்திலே நின்றிருக்கிறது. அப்ப இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தால்தான் நீங்கள் போராட வேண்டாம். பாராளுமன்றத்திலே பேசுவான், இங்கே மண்ணிலே கை வைத்தால் பாராளுமன்ற எம்பி முதல் மனிதனாக அந்த இடத்திலே நிற்பான், களத்திலே போராடுவான். அவனை மீறித்தான் இங்கு வளங்களையும் உரிமையும் தொட முடியும். அந்த அதிகாரத்தை எளிய மக்களாக நாம் தமிழ் வேட்பாளர்களுக்கு, நாம் தமிழ் பிள்ளைகளுக்கு கொடுத்து வலிமைத்தை தாருங்கள். நீங்கள் போராடுவது தனித்துவம். மக்களாக நாம் போராடினால் காவல்துறை வைத்து இவர்கள் அடைப்பார்கள். ஆனால் ஒரு பாராளுமன்றி மண்ணிலே அமர்ந்து தன் உரிமைக்காக, நிலத்துக்காக, தன் மண்ணுக்காக, தன் மலைக்காக, தன் மணலுக்காக உக்காந்தி ஒருவன் போராடுகிறான் என்றால் அது மாபெரும் எழுச்சி போராட்டமாக அமையும். உலகமே பார்க்கப்படும், ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் விழிப்பெற்றுப்படும். தயவு செய்து எளிய மக்களாக நாம் போராடியது போதும். நம்ம போராட்டத்தை, நம்முடைய வழியை, நம்முடைய உரிமையை பாராளுமன்றத்தில் பேசுவதற்கும் ஓங்கி உரைப்பதற்கும் எளிய மக்களாக மண்ணின் வளங்களையும் கள உரிமைகளையும் பாதுகாக்க தூய உள்ளத்தோடு களத்தில் நிற்கிற நாம் தமிழ்ச்சி வேட்பாளர்களுக்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்கை ஒளிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு தாருங்க. என் அன்பு மக்களே, போராடி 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 எதுவுமே செய்ய முடியாது. அதிகாரமற்ற பிள்ளைகள் நாம், அதிகாரமற்ற தமிழர்கள் நாம். இங்கே வந்தவன் போன நாட்டை ஆண்ட கொடுத்து அடிமையாக நாம் நிற்கிறோம். தயவு செய்து தமிழர்கள் விழிப்புற்ற வேண்டும். நீ சாதி மதமாக நின்றால் எந்த விதத்திலும் உன்னை வீழ்த்துவான். நீ மதமாக சாதியாக தவிர்த்து தமிழ் தேசிய இனத்தின் உரிமைக்காக களத்திலே நில்லுங்கள். நாம் உரிமை பாதுகாக்கப்படும், நம் மொழி மீட்டெடுக்கப்படும், நம் மொழி வளங்கள் பாதுகாக்கப்படும். அதற்கு ஒரே ஒரு ஆயுதம் வலிமை நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் மட்டுமே.
தயவு செய்து தயவு செய்து உங்களிடத்தில் மன்றாடி கேட்கிறோம். நான் கேட்கக்கூடிய வாக்கு என் குடும்பத்துக்காக அல்ல, நாளை உங்களுடைய பிள்ளைக்காக, உங்க எதிர்கால சந்ததிக்காக. நீர் இல்லை, நிலம் இல்லை, காற்று இல்லை, மொழி இல்லை, எல்லாவற்றையும் விற்று தின்றுவிட்டு மொழியை சிதைத்து வரலாறை சிதைத்து திராவிடன் திரித்து கொண்டிருக்கிறான். வாழ நாதியற்ற நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது அன்னை தமிழ்நிலம். இதை பாதுகாக்க ஒரே ஒரு வாய்ப்பு தான். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை ஐநூறு ஆயிரம் அண்டா குண்டா பிரியாணிக்கும் விற்று எதிர்கால பிள்ளைகளை நாசமாக்கி விடாதீர்கள். தயவு செய்து என் பெற்றோர்களே, படித்த இளைய தம்பி தங்கைகளே, மாணவ செல்வங்களே, புதிய வாக்காளர்களே, அறிவு சார்ந்த வேளாண் பெருங்குடி மக்களே, வணிக பெருமக்களே, தயவு செய்து அரசு துறையில் வேலை செய்கிற ஒவ்வொரு அரசுறை ஊழியர்களிடத்தில் உங்களிடத்தில் அன்போடு கேட்கிறோம். நாங்கள் கேட்பது வாக்கல்ல, உங்களுடைய எதிர்கால பிள்ளைகளுக்கான வாழ்க்கை. உங்கள் மதிப்புமிக்க வாக்கை ஒலிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களித்து எளிய பிள்ளைகளாக எங்களுக்கு வலிமைப்படுத்துங்கள். உங்கள் உரிமையும் எனது உரிமையும் நாம் எதிர்கால பிள்ளைகளுடைய உரிமையும் பாதுகாக்க போராட எங்களுக்கு வலிமை தாருங்கள். நாம் தமிழர் கட்சி ஒலிவாங்கி மைக்கு சின்னத்துக்கு களத்தில் நிற்கிற நாற்பது பாராளுமன்ற தொகுதியிலும் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை ஒலி வாங்கி மைக்கு சின்னத்துக்கு வாக்களித்து வலிமைப்படுத்துங்கள். நாளை தலைமுறைக்கு வாழ்வழியுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் நம் தமிழ் அரசு சொல்லும். இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர். தமிழ்தாய் வாழ்க. தேசிய தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.